வை ஜலி அண்ட் செல் டியூர்லி ம் அதிக விலைக்கு விற்றாலும் எடையை குறைக்காதே வெயிட் அண்ட் மெய்ச டேக் அவேஸ் தேவை அறிந்து செலவு செய் வெல்கம் இஸ் த பெஸ்ட் டிஷ் முகமலர்ந்து முகப்ப சரிப்பாதே நல் ஒருந்து ம் ஓகேவா ஒட் இஸ் டன் கேன்ட் பி அன்டன்னு ஓகேவா செய்த வினை தான் செய்ததாகுமா ம் ஒட் இஸ் ஒன் மேன்ஸ்ட் மீன் எஸ் Another man's poison, okay. What is one man's meat is another man's poison? Okay, What is past is gone. Sandra huh? What is wise today maybe be Vishwa tomorrow mai nanbaragalam. What's the high is not? The heart cows not. Huh? கண்ணால் காணாததற்கு இதையும் ஏங்காது ஓகேவா நல்ல மாதிரி வாழுங்க செல்லங்கள்லாம்